இந்த ரெண்டு அடையாளங்களை நாம் கொடுத்து கொள்ளாவிட்டால் நம் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி, மன அமைதி நம்மிடமே இருக்கும். எந்த ரெண்டு அடையாளங்கள்? நம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்களுக்கு சில அவுட்கம், சில விளைவுகள் வரும். அந்த விளைவுகள் சாதகமாக இருக்கலாம் அல்லது பாதகமாக, அல்லது சாதகம் இல்லாமல் இருக்கலாம். சாதகமாக இருக்கக்கூடிய விளைவுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கிறோம், சாதகம் இல்லாத விளைவுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கிறோம். இந்த ரெண்டு அந்த விளைவுகளுமே, அந்த அவுட்கமே நம்மளோட செயலால் வந்தது தான். சில சுற்றுமுற்று காரணங்கள் இருக்கலாம், பட் முதல் காரணம் நாம் தான். அப்ப சாதகமா இருக்கக்கூடிய அந்த விளைவுக்கு நாம் வெற்றி என்ற ஒரு அடையாளத்தை கொடுக்கிறோம். சாதகம் இல்லாத ஒரு விளைவுக்கு அவுட்கம் தோல்வி என்ற ஒரு அடையாளத்தை கொடுக்கிறோம். இந்த ரெண்டு அடையாளமுமே நம் வளர்ச்சியை தடுக்கக்கூடியவை, தேவையில்லாத ஒன்று. செயலுக்கு விளைந்த சம்பவம், அவுட்கம், அவ்வளவுதான். அதற்கு மேல் அதில் ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் வெற்றியை அளவுக்கு அதிகமாக கொண்டாடும் மனிதன் தான் இதுதான் வெற்றி என்று முடிவு பண்ணிட்டான். அவனால் தான் ஒரு தோல்வி என்று வரும்போது அதை தாங்கிக் கொள்ள முடியாத மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறான். செயல்படக்கூடிய தன்மை இல்லாமல் போகிறான். எவன் ஒருவன் வெற்றி என்று ஒரு அடையாளப்படுத்தி அதை அதிகமாக கொண்டாடும் போது, அப்ப அந்த வெற்றி என்பது சில சமயம் ஒரு ஈகோவை கொடுக்கலாம், ஒரு அகந்தையை கொடுக்கலாம். அந்த வெற்றியோடு தன்னை இணைத்து பார்க்கும்போது அவ்வளவுதான், முடிந்து விட்டது, நான் சாய்த்து விட்டேன் நினைக்கும் போது அதற்கு மேல் ஒரு முயற்சியற்ற தன்மையை கொடுக்கலாம். அதுவும் நமக்கு வளர்ச்சியை கொடுக்காது. அதே மாதிரிதான் தோல்வி என்ற ஒரு அடையாளத்தை கொடுக்கும்போது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரும்போது அதுவும் நமக்கு ஒரு மன அழுத்தத்தை, வாழ்க்கையின் விரக்தியை கொடுக்கலாம். அப்ப இந்த ரெண்டு அடையாளங்களும் நமக்கு தேவையற்றது. ஒரு செயலுக்கான ஒரு சம்பவம் அவுட்கம் சரியா இல்லை, இன்னொன்னுக்கு சரியா இருக்கு, அவ்வளவுதான். சாதகமான சம்பவம் எப்படி சாதகமாச்சு, அப்ப சாதகம் இல்லாத சம்பவம் ஏன் சாதகமாச்சு, ரெண்டுமே என் செயலால் விளைந்தது. அப்ப அதுக்குள்ள ஒரு ஆராய்ச்சி, அப்ப அதுல இருந்து ஒரு லேர்னிங் லெசன், ஒரு படிப்பினை கிடைக்கும் போது ரைட், ஓகே, இனிமே அப்படிதான் செய்யன்றப்ப அதுக்கு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்ப அதுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து வெற்றி தோல்வி என்று பெயரை கொடுத்து கொண்டாட வேண்டிய அல்லது துவண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பூமியில பல மனிதர்கள் வந்து போயிருக்கிறாங்க, இன்னும் வரப்போறாங்க. யாராவது ஒரு மனிதரை நம்ம காட்ட முடியுமா அவர் தொடர்ந்து வெற்றியை தான் சந்தித்தார் என்று, அல்லது இவர் தொடர்ந்து தோல்வியை தான் சந்தித்தார் என்று? அப்படி ஒருவரை அடையாளப்படுத்தவே முடியாது நாம். அப்ப இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அவ்வளவுதான், அவுட்கம்ஸ். அதை அடையாளப்படுத்தாதீர்கள். எப்ப நமக்கு நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களுக்கு அதுக்கு இப்படி ஒரு அடையாளப்படுத்தாமல் நம்ம வாழ்றோமோ, அதை எடுத்துக்கொள்கிறோமோ, அப்பொழுதிருந்து நமக்கான மன மகிழ்ச்சி, மன நிம்மதி, மன அமைதி நம்மிடமே இருக்கும். நல்ல சிந்தனைகள் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.